அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லிக்கு ஒரு சூப்பரான idli Saambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு 50 கிராம் நான் வந்து துவரம்பயிரும் 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. அதோட சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், கத்திரிக்காய் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். ஒரு கொதி வந்ததும் மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். 2 விசில்லையும் உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து வெந்திருக்கும். இதே மாதிரி கரண்டியால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. வெந்ததும் கொஞ்சமாக உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். திக்காக வேணாலும் திக்காக வச்சுக்கலாம். பாருங்கள், திரும்ப வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனை வச்சு ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகுளுத்த பருப்பு, வெந்தயம், ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சிட்டுங்க. அதோடய ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், சாம்பார் தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த பருப்பு எடுத்து அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலும் நம்ம கொதிக்கலாம் வைக்க தேவையில்ல. ஃபைனலாக மல்லி இலை தூவி அப்படியே இறக்கிட வேண்டியதாங்க. இதுக்கு ஒரு சூப்பரான சாஃப்டான இட்லியோடு ரெடி பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு டின்னராக சாப்பிட்ருவோம் நாங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.